ABDUL KALAM – ஒரு அரசியல் தலைவர் அல்ல, ஒரு மக்களின் ஒப்பற்ற தலைவன் என்பதற்கு அவரின் வாழ்க்கையில் சில சம்பவங்களை பார்ப்போம். இந்தியாவின் பிரதமராக இருந்த வாஜ்பாய் அவர்கள் ஜனாதிபதி தேர்தலில் இந்த தேசத்திற்கு மனிதநேயமிக்க அறிவாற்றல் மிக்க ஒருவரை ஜனாதிபதியாக்க வேண்டும் என்று அவர் யாரை தேர்ந்தெடுத்தார் தெரியுமா? Doctor A P J Abdul Kalam. அப்போது கலாம் அவர்கள் தமிழகத்தில் உள்ள அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பணியாற்றிக் கொண்டிருந்தார். ஒரு நாள் அங்கே ஒரு தொலைபேசி குரல். வாஜ்பாய்: கலாம்ஜி, உங்கள் பெயரை குடியரசுத் தலைவராக பரிந்துரை செய்துள்ளோம். தயவு செய்து ஏற்றுக்கொள்ளுங்கள். கலாம்: சார், எனக்கு ஒரு மணி நேரம் அவகாசம் கொடுங்கள். ஒரு மணி நேரம் கழித்து வாஜ்பாய் மீண்டும் அழைக்கிறார். கலாம் சம்மதம் தெரிவிக்கிறார். ஜனாதிபதி பதவியேற்பு விழா நடைபெறுகிறது. இதை போன்று ராமாயணத்திலும் ராமரிடம் பேரரசராக பதவியேற்கப் போகும் உங்கள் விழாவில் யாரை அழைக்க வேண்டும் என்கின்றனர். அதற்கு ராமர், நான் பதினான்கு வருடம் காட்டில் இருந்தேன். அதனால் இங்கு யாரும் எனக்கு நண்பர்கள் யாரும் இல்லை. என் சம்பந்தப்பட்ட அனைவரையும் நீ அழைத்திருப்பாய். நான் காட்டில் இருந்தபோது எனக்கு ஒரு நண்பன் இருந்தான். ஆற்றை கடக்க தனது படகில் என்னை அழைத்துச் சென்று அக்கறையில் விடுவான். அந்த படகோட்டி அழையுங்கள் என்கிறார். படகோட்டியும் ராமனின் முடிசூட்டு விழாவில் முதல் நபராக கலந்து கொள்கிறார். கலாம் அவர்களிடமும் கேட்கிறார்கள், யாரையெல்லாம் அழைக்க வேண்டும்? நண்பர்கள் இருக்கிறார்கள், அவர்களை மட்டும் கூப்பிட வேண்டும் என்கிறார் கலாம். அதில் ஒருவர் கலாம் தமிழ்நாட்டில் இருந்தபோது சிறிய ஓட்டல் கடைக்காரர் நண்பர் ஆனார். சில சமயம் கலாம் அவர்களுக்கு ஒரு ரொட்டி கூடுதாகவும் கொடுப்பார். மற்றும் எனது செருப்பு தைக்கும் நண்பர் ஒருவர் இருக்கிறார், அவரையும் கூப்பிட வேண்டும் என்கிறார் அப்துல் கலாம். அவர்களின் பதவியேற்பு விழாவில் அந்த இருவருக்கும் முன் இருக்கை ஒதுக்கப்பட்டது. ஜனாதிபதி பதவியில் இருக்கும் சிலர் ஜனாதிபதி பதவி ஏற்றவுடன் ஒரு வண்டியாக செல்லும். அவர்கள் பதவி காலம் முடிந்தவுடன் பல வண்டிகளில் வெளியேறுவார்கள். ஆனால் அப்துல் கலாம் அவர்கள் இரண்டே பெட்டிகள் மட்டுமே எடுத்து உள்ளே நுழைந்தார். பதவி காலம் முடிந்து வெளியே வரும்பொழுது அதே இரண்டு பெட்டியுடன் வெளியே வந்தார். அப்துல் கலாம் அவர்களின் மொத்த சொத்து ராமேஸ்வரத்தில் அவரது தந்தையின் பெயரில் உள்ள ஒரு சிறிய வீடு மற்றும் இரண்டாயிரத்தி ஐநூறு புத்தகங்கள், ஒரு வீணை, ஒரு சிடி பிளேயர், ஒரு லேப்டாப், ஒரு வாட்ச், ஆறு ஜோடி பேண்ட் ஷர்ட் மற்றும் இரண்டு ஜோடி செருப்பு. ஆனால் கலாம் அவர்கள் நாற்பதுக்கும் மேற்பட்ட டாக்டரேட் பட்டங்கள் பெற்றிருந்தார். ஆனால் அவர் மருத்துவம் மற்றும் பொறியியல் துறைகளில் எந்த பிஹெச்டியும் முடித்திருக்கவில்லை. இது போன்ற அற்புத மனிதர்கள் வாழ்ந்த நாட்களில் நாமும் இருந்தோம் என்பது கலாம் அவர்கள் நினைத்ததை நாம் செயல்படுத்துவதில்தான் இருக்கிறது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.